என் வீட்டுக்கு எப்படி போகணும்னு எனக்கு தெரியும்.
தமினா விசிலடித்த அடுத்த நொடி ஒரு மந்திர குதிரை அங்கே ஓடி வந்து நின்றது. லாவகமாக அதில் ஏறிக்கொண்ட தமினா
மறந்துடாத. இன்னில இருந்து நீ என்னோட பரம விரோதி. அடுத்த தடவை நீ என்கிட்ட வச்சுக்கிட்ட உன்னோட சாவு கண்டிப்பா என் கையில தாண்டா.
அவள் சொன்னதை கேட்டு அகிலன் மிரண்டு போயிருக்க தமினா அங்கிருக்கும் அத்தனை பேரையும் அலட்சியப்படுத்திவிட்டு தன் குதிரையில் அங்கிருந்து மறைந்தாள். கிராண்ட் மாஸ்டர் உட்பட அத்தனை பேருமே இப்பொழுது அகிலனை சூழ்ந்து கொண்டு முறைக்க தன்னுடைய கோடாரையை வாங்கிய கிராண்ட் மாஸ்டர், உன்னை கொன்னு புதைக்கவா இல்ல மன்னிச்சு விட்டுறவா, இல்ல எது வேணும்னு நீயே முடிவு பண்றியா?
என்ன நம்புங்க, நான் தமிழா வேணும்னு அட்டாக் பண்ணல.
இங்க பாரு, தமினாவுக்கு அடிபட்டிருக்கு. அதை நீ தெரிஞ்சு பண்ணினியோ இல்ல தெரியாம பண்ணியோ எனக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லை. உனக்கான தண்டனை கண்டிப்பா உண்டு. சொல்லு, உனக்கு என்ன மாதிரியான தண்டனை வேணும்?
என்னை விட்டுருங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்ப என் வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
உனக்கு என்ன மாதிரி தண்டனை வேணும் தானே நான் கேட்டேன், மன்னிக்க சொல்ற? டேய், இவனுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்து துடிக்க விடலான்னு சொல்லுங்கடா.
தமிழா இவன் தொட்டான்ல, அந்த கையை வெட்டி இங்க உள்ள மிருகங்களுக்கு இரையா போட்டுடலாம்.
முழு வீடியோவை pocket FM Tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.